ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 4வது ஸ்லோகம். நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரதசத்தம தியாகோ ஹி புருஷவ்யாக்ர த்ரிவிதः சம்பிரகீர்த்திதः. நிச்சயம் ஸ்ருணு மே தத்ர தியாகே பரதசத்தம பரதசத்தம தியாகோ ஹி புருஷவ்யாக்ர த்ரிவிதः சம்பிரகீர்த்திதः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? உடனே இப்போ அர்ஜுனங்கிட்ட சொல்கிறார் இல்லையா, போன ஸ்லோகத்தில் என்ன பண்ணார்? ரெண்டு பேர் என்ன சொல்லுவான், கர்மமே ரொம்ப தோஷம், அதை செய்யப்படாது, கர்மம் எல்லாத்தையுமே தள்ளத்தக்கதுன்னு ஒரு செட்டு சொல்லுவா. இன்னொரு பேர் அபரேஜ, இன்னும் சிலர் என்ன பண்ணுவார், யஜ்ஞதான தப்பமெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை, அதுவரை என்ன பண்ணோம், நிறைய சமயம் எடுத்துப்போம், அதுவும் தள்ளத்தக்கது அப்படின்னு சொல்லி சொல்லுவா. இன்னொருத்தர் என்ன பண்ணா, காமிய கர்மங்கள் எல்லாவற்றையுமே விட்டுவிட வேண்டும், அதுதான் சந்நியாசம், அதுதான் தியாகம் அப்படின்னுவா. அப்புறம் காமிய கர்மங்களோட ஒழிவு, அதை விட்டு நம்ம விடுபட்டுக்கிறோமே, அதுதான் சந்நியாசம் அப்படின்னு சொல்கிறான்னு. இதை பெருமாள் இந்த ரெண்டு ஸ்லோகத்தையும் மேற்கோள் காட்டி அந்த இரண்டினுள், அதாவது தத்ர அவன் இருக்க அந்த இரண்டினுள் பரதசத்தம பரதசிரேஷ்டனே புருஷ வியாக்கிர, அதாவது மனிதர்களுக்குள் சிறப்பான வீரமும் வலிமையும் மிக்கவனே அர்ஜுன பார்த்த அவனை கூப்பிட்டு தியாகேச தியாகத்தை பற்றி எனது கருத்து என்பது ஒன்று உண்டு. பெருமாள் அப்போ தான் சொல்கிறார், இதெல்லாம் அவன் புத்திமான் சொல்லுவான், அப்புறம் ரொம்ப படித்தவா சொல்லுவா, கவையாக சொல்லுவா, அப்படிலாம் சொல்லிட்டு என்னுடைய கருத்துன்னு ஒன்று உண்டு இல்லையா, தியாகத்தை பற்றி என்னுடைய கருத்துன்னு ஒன்று இருக்குது, நிச்சயம் ஸ்ருணு, அதை நான் முதல்ல சொல்கிறேன், அவசியமாக காது கொடுத்து வாங்கு, புரிஞ்சுக்கோத்த அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருணு சொல்லிட்டு தியாகம் என்பது மூன்று வகையாக உள்ளது. தியாகன தியாகா திரிவிதா சம்பிரகீர்த்திதா, மூன்று விதமாக பிரிக்கப்பட்டுள்ளது. அந்த தியாகம் ஒருபொழுதும் விடத்தக்கது அன்று, அது எப்பொழுதும் தியாகத்துக்கு உண்டான என்ன இருக்கு, மூன்று விதமான தியாகம் யஜ்ஞதான தபம் சொன்னார் இல்லையா போன ஸ்லோகத்தில் கடைசியில். அந்த தியாகம் என்பது தியாகத்தை விட்டுணம். எதெல்லாம் தியாகம்? சர்வகர்ம பல தியாகம், நித்திய நைமித்திக கர்ம காமிய எல்லாத்தையும் என்ன பண்ணோம், அந்த பலன்களை அனைத்தையும் என்ன விடுதல் தியாகம் எனப்படும். யஜ்ஞதான தப கர்மம் இருக்கே அதை விட்டுடுதலே தியாகம் தான். முதல் ஸ்லோகத்தில் ஒருத்தர் சொன்னார் கர்ம பலம், அதாவது யஜ்ஞதான தபம் எல்லாம் பண்ணினா அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும்னா அந்த பலத்தை தியாகம் பண்ணணும், அதுதான் தியாகம்னு அர்த்தம்னு சொன்னார். அப்புறம் தியாகம்னா எதெல்லாம் விட்டுறணும்னு கேட்டால் என்ன சொல்ல கொடுத்தார் அடுத்தது? யஜ்ஞதான தப கர்மஹா, யஜ்ஞம் தானம் தவம் இவை அத்தனையும் இந்த கர்மங்களுமே என்ன பண்ணுது, விடத்தக்கவை அப்படின்னு சொன்னார். அதுக்கு தான் பெருமாள் என்ன சொன்னார், அப்படிலாம் இல்லை, நான் ஒன்று சொல்கிறேன் கேளு, யஜ்ஞதான தப்பம் இருக்கே அதை தியாகம்னு சொல்கிறது மூன்று விதப்படும். அந்த மூன்றுதும் என்ன திரிவிதா சம்பிரகீர்த்திதா அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதை பற்றி நான் அடுத்த ஸ்லோகத்துலேருந்து வரிசையாக சொல்கிறேன், கேளு, கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோ அர்ஜுனா அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தை சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்துலேருந்து இன்னும் என்ன விரிவாக எதெல்லாம் விடக்கூடாது, எதெல்லாம் கண்டிப்பாக தொடர்ந்து செய்யணும் அப்படின்றத சுவாமி இன்னும் விரிவாக சொல்ல போகிறார். நம்மளும் அதை கேட்டுக்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.